அழுதாவளா?
நான் அந்த புள்ள வீடியோ பார்க்குறேனே.
ஆ, வீடியோ பார்த்து அழுதில்ல. இந்த 5 நாளும் மறைக்கிறேன் ஒரு இடத்துல பெருசா போயிடாது, இது பண்ணிடாது. 2ஆம் தேதி நாங்கள் நுவரெலியா அல்லது கண்டி அல்லது கம்பளை அங்கே போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு எங்களோட நிவாரண பணிகளை வந்து நாங்கள் மெல்ல மெல்ல தொடங்க போகிறோம். எந்த விதமான மொழி மதம் வேறுபாடு இன்றி தான் நாங்கள் உதவியை வழங்க போகிறோம். என்ன, புது வருடம் பிறந்தாலே வழிகள் பல பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வேளை உங்களுக்கும் ஆயிரம் வழிகள் பிறக்கட்டும். இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan.
மிது.
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்களாக வீடியோ எதுவுமே வந்திருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு சம்பவம் நான் கூட யோசிச்சேன், இது வந்து டக்குனு வந்து சரியாயிரும், ஓகே பரவாயில்ல அப்படின்னு தான் நாங்கள் யோசிச்சுட்டு வந்து நாங்கள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மக்களே, அது ஒரு பயங்கரமான அடி, நமக்கே தெரியாத ஒரு பயங்கரமான அடினால பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நாங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால வந்து நாங்கள் இப்போ நாங்கள் டாக்டர் சொன்ன மாதிரி அதுக்குரிய மருந்துகள்லாம் போட்டு அதுக்குரிய டேப்லெட்லாம் போட்டு ஏன்னா இப்போ ஒரு மாதிரியாக நாங்கள் இப்போ எங்கள் உடம்பை வந்து பழையபடி ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அதுவும் பாருங்க மக்களே, இன்றைக்கு வந்து 31ஆம் தேதி என்ன, நாளைக்கு வந்து 2026 என்ன புதிய வருடம் வந்து பிறக்க போகுது. அப்போ வந்து எல்லாம் ஓகே ஆயிட்டு. அப்போ நான் யோசிச்சேன், என்னடா இந்த இடுப்பு வலி 2026 வரைக்கும் இழுக்க போகுது அப்படின்னு நான் யோசிச்சேன் நான். ஆனால் பரவாயில்ல, நேற்றெல்லாம் வந்து ஓகே. நேற்று நாங்கள் வழமையாக நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். நேற்று ஒரு சில காரணங்களால் வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. இப்போ ஓகே மகளே எங்களுக்கு என்ன, இப்போ எனக்கு கம்ஃபர்டபுளாக ஓகே. என்ன சொல்றது, இப்படித்தான் ஒவ்வொரு விபத்துக்கள் வரும். அது என்னுடைய கவனக்குறைவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 5 நாளும் எங்களோட நாட்கள் எப்படி போச்சு என்ன. அதே மாதிரி வந்து இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு வருஷம் செய்கிற அந்த ரோம பூஜையும் வந்து இன்றைக்கு விடிய காலையில் நாங்கள் செய்த நாங்கள் 1 மணிக்கு எழும்பி என்ன, நீ பொங்கல் பொங்கி இனி காலையில் வந்து கடவுளுக்கு படைத்து இனி ஊருக்குள்ளே வந்து பஜனை பாடல்கள் படித்து என்ன இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கும். உங்களுக்கு தெரியும், திருவெம்பாவை இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லா இடங்களையும் நடக்கும். அது என்ன, பிள்ளையார் கோவிலில் வந்து எங்களுடைய பூஜை. 11 நாள் கேட்டு திறந்து வார் சத்தம் கொண்டு இருக்கார். அப்ப சிவப்பு கலர்ல ஆறு. ஆ அப்பா என்ன மாதிரி
என்னம்மா இந்த செவ்வாய் கிழமையோ?
நல்ல சிவம்
நாங்கள் சம்பாதிச்சாங்க.
விளங்கல.
இன்றைக்கு தான் பார்த்தேன், பகுதி வருஷம்.
கடவுளே. ஆ ஆ
குறிஞ்சி.
ஆ ஆ. அந்த வாரம் அப்பா அதில் அம்மா வர வீட்டுக்கு.
எல்லாம் எல்லாம் சிவப்பு தானே.
வாங்க, எல்லாரும் சிவப்பு அடிக்கிறப்ப ரெண்டு பேரும் அப்பா மகளும்.
வரல.
ஏன்னா அவர் வந்து பழுகாமத்துக்கு போக போறார். அப்போ சைக்கிளில் போயாண்டு முடிவெடுத்தவர். நீ இந்த டைமில் சைக்கிளில் அனுப்புகிற சரியில்லை தானே. அப்போ நான் சொன்னேன், அம்மாட்ட நீங்கள் அனுப்பி விடுங்க, நான் ஏற்றி கொண்டு விட்டு வரேன். என்ன சனோயம் மட்டும் தானே போகணும் பழுகாமத்தில். அப்புறம் நான் விட்டுட்டு வரேன்னு சொல்லி அப்போ அனுப்பியிருக்காங்க. இப்போ காரில் நான் இப்போ ஏற்றி கொண்டு விடுவேன். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட அம்மா ரதியம்மா பாருங்க, நிறைய காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஏன்னா வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணியிருந்தவங்க கோல் எடுத்து கேட்டது, ரதியம்மாவோட முகத்தை கொஞ்சம் காட்டுங்க, அப்படி விட்டமா போச்சுன்னு சொல்லிட்டு. என்ன நாங்கள் மலையை சைட் நின்றபடியால் வந்து எங்களால் ரதியம்மாவை காட்ட முடியாத போச்சு அந்த ஒரு 10 நாட்கள். என்ன இங்கே ரெண்டா நாங்கள் எப்படியும் காட்டியிருப்போம். சரி ஓகே, இப்போ ஒரு அதோட சேர்த்து ஒரு 5 நாள் 6 நாள் வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு வந்து என்னுடைய உடல் நிலைமை என்ன, அதாவது மருத்துவத்தோட சேர்த்து ரெஸ்ட் எடுத்தபடியால் வந்து உடல் நிலைமை வந்து ஓகே ஆகிட்டு அம்மாவும் நிறைய கஷ்டப்பட்டிருந்தாங்க. என்ன அம்மாவுக்கும் இந்த இடத்துல நன்றி, அது அவங்களோட கடமை, நன்றி சொல்லக்கூடாது. என்ன என்னென்னு சொன்னால் இந்த 5 நாளும் மறைக்கிறாள் அப்போ ஒரு இடத்துல பெருசாக போயிடாது, இது பண்ணிடாது. என்ன இந்த 5 நாளுக்குள்ள ஒரு நாள் வந்து கொழும்புக்கும் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டது. என்ன கொழும்புக்கு நாங்கள் போயிட்டு வந்து நாங்கள் இந்த ஒரு இல்லாத ஒரு கட்டத்தில் வந்து போயிட்டு வந்து நாங்கள். சரி ஓகே, அது வந்து என்ன செய்யறது, ஏதோ நம்ம வந்து போக்குல நம்மளுடைய அந்த கவனக்குறைவு இப்படித்தானே தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி வந்து ஒரு ஒரு சிம்பிளா போய்த்தானே. என்றால் நான் யோசிச்சு பார்த்தேன், நான் இதை விட பெரிய பள்ளங்கள்ல விழுந்திருந்தா நடந்திருக்கும் சொல்லிட்டேன். யோசிச்சு பாரு, எவ்வளோ பெரிய உயரத்துக்கெல்லாம் போனோம், என்ன எவ்வளோ சரக்கு கிடம்பு நடந்தது. சரி, அந்த தடக்குனது நான் அந்த பேக்கு வந்து இழுபட்டது, அந்த மரத்தில் அடிபட்டது, இதே இது சறுக்கி பேக் இழுத்து பள்ளத்துக்கு வந்து என்ன நடந்தீங்கலாம் யோசிச்சு பார்த்தேன் நான். அந்த வேளை கடவுளுக்கு நன்றி. என்ன உண்மையிலே இந்த 5 நாள் இந்த வீடியோ போடாமல் கொஞ்சம் முடங்கலாக போச்சு. என்றால் வீடியோ போனால் என்ன போடுறோம், இங்கே இருந்தால் நாங்கள் வீடியோ போடுவோம்னே. அப்போ அது வந்து கஷ்டம். ஏன்னா நானும் வீடியோ அப்லோட் பண்ண போகணும், அதெல்லாம் கஷ்டம் எனக்கு. அந்த பண்ண பொருள் அந்த டைமுக்கு வந்து பண்ண பொருள்லாம் கஷ்டம். அடுத்து யானை பிரச்சனை ஒன்று இருக்குது. நீ வீடியோ எடுத்து நாங்கள் எத்தனை மணிக்கு அப்லோட் பண்ண போகிறேன், அது கொஞ்சம் கஷ்டத்தால் வந்து நாங்கள் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண விட்டோம். பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நாங்கள் நுவரெலியா அல்லது கண்டி அல்லது கம்பளை அங்கே போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு எங்களோட நிவாரண பணிகளை வந்து நாங்கள் மெல்ல மெல்ல தொடங்க போகிறோம். இப்போ நாங்கள் எடுக்கக்கூடிய டீட்டெயிலாம் வந்து எடுத்திருக்கிறோம். ஆனால் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் எந்த விதமான மொழி மதம் வேறுபாடு இன்றி தான் நாங்கள் உதவியை வழங்க போகிறோம். இது நாங்கள் இது வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டும்தான், இது வந்து முஸ்லீம் மக்களுக்கு மட்டும்தான், இது வந்து ஹிந்து மக்களுக்கு மட்டும்தான் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் எனக்கு வந்து நிவாரணத்துக்கு உதவிக்கு பணம் அனுப்பியவர்களில் வந்து இந்துவும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியனும் இருக்கிறாங்க, முஸ்லீமும் இருக்கிறாங்க. ஏன்னா அதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். என்ன அவங்களுக்கு தெரியும், பெரிய அளவில் வந்து உதவி செஞ்சாங்க. முட்டைக்கோஸ் நண்பர்கள் எப்பவும் வாழ்க்கையில மறக்க முடியாதுன்னு. வாகரையில் லொரியில வந்து அப்படி சாமானை கட்டி அனுப்புனது, நீ சைக்கிள் வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கலந்து வந்து செஞ்சிருந்தாங்க. அதுல ஒரு 90 விதமான ஆட்கள் வந்து முஸ்லீம் நண்பர்கள் வந்து கூட இருந்தாங்கன்னு. அப்ப அதனால இந்த உதவியில வந்து மத வேறுபாடு, அடுத்து வந்து இந்த மொழி வேறுபாடு எதுவுமே இருக்காது. யார் யார் மலையக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய உதவி போய் சேரும் என்பதில் வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை.
இப்போதான் உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன? இப்போதான் ரோட்டெல்லாம் வந்து ஓரளவு கிளியராக இருக்கு. இதுவரை காலம் நாங்கள் பைக்கில் போயிருந்தாங்க, இப்போ நாங்கள் கார்லாம் போவோம். என்ன? அந்த காரில் போனால் தான் எங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் ஓகே. ஏன்னா பைக்கில் போய் நாங்கள் அருவாசந்த மலையில் விழுந்தது, அருவாசந்த பைக் ஓடி வந்தது, அந்த பேக்கையும் தோளில் போட்டு பைக் ஓடுறையும் வந்து இடுப்பெல்லாம் முறிஞ்சு வரும். காரணம் காலையில் 8 மணிக்கு எழுக்கிட்டோம்டா இரவு 8 மணி ஆகும், சில டைம் 10 மணி ஆகும். என்ன? சில டைம் நாங்கள் வெளியில நின்று நாங்கள் போகிற இடத்துல நெட்வொர்க் இல்லாட்டி 1 மணி கூட ஆகும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நாங்கள் போகிறோம். 2ஆம் தேதி போயிட்டு எங்களுடைய அந்த நிவாரண உதவி நாங்கள் செய்கிறோம். நிவாரணத்தை நாங்கள் முடிச்சது பிறகு இந்த விதமான உதவியும் நாங்கள் செய்ய மாட்டோம். என்ன? அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா சில பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவில் கதைக்கூடிய அந்த விஷயங்களை பார்த்துட்டு நான் அந்த ஃபோன் நம்பர் போட்டதுனா அது கோல் எடுத்து நிறைய பேர் என்கிட்ட உதவி கேட்குறீங்க. இந்த இடத்துல கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்று இருக்கு, நீங்கள் உதவி செய்யுங்க, அந்த இடத்துல ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்று இருக்கு, உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அப்போ நான் விளங்கப்படுத்தினான். அம்மா, நாட்டில் ஏற்பட்ட இந்த சூழ்நிலை காரணமாகத்தான் நாங்கள் ஏற்கனவே உதவி செய்தோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து சும்மா வாய் பார்த்துட்டு இருக்காம நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பையும் நம்ம செய்யணும், நம்மளால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டையும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோ அவமானங்களையும் தாண்டி ஜெயிலுக்கும் போய் வந்தாச்சு. நிறைய பேர் சமூக வலைத்தளங்களையும் கிழிச்சு எடுத்தாங்கன்னு என்னென்ன, அதாவது இதை எத்தனை பட்டிருக்கோம் என்ன, அவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம். அவமானங்களை தாண்டித்தான் யார் என்ன காய்ச்சாலும் இனி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த உதவி திட்டங்களுக்காக நாங்கள் வீடியோ போட்டு நாங்கள் கெஞ்சினாங்க என்ன, மலையக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக 2ஆம் தேதியிலிருந்து எங்களோட இந்த நிவாரண பணிகள் நாங்கள் போவோம். 3ஆம் தேதி தான் நம்ம ஆரம்பிப்போம் என்ன. அதாவது எப்படி நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், எந்தெந்த ஊரில் போகிறோமோ ஒரே இடத்துல கொடுக்காம எல்லா ஊர்லேயும் வந்து கலைஞ்சு கலைஞ்சு என்ன 50 குடும்பம், 100 குடும்பம், என்ன 25 குடும்பம், 10 குடும்பம்னு சொல்லிட்டு அந்த ஊரில் கஷ்டப்பட்ட ஆட்களை தெரிவு செஞ்சு நாங்களா என்ன நாங்களா தெரிவு செஞ்சு உடனே அந்த இடத்துல வந்து எப்படிலாம் வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்க இயலுமோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கி கொடுப்போம். நிறைய பேர் முன் வந்திருக்கீங்க என்ன, நிறைய பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க உதவி செய்கிறதுக்கு. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்லாம் வந்து ஒழுங்கான முறையில் போய் சேரும். சில வேளை காசு அனுப்புனாக்கள் கூட யோசிச்சிருப்பாங்க, ஏன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல. என்ன ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொன்ன மக்களே, உங்களுக்கு தெரியும், அந்த கணவனை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணினுடைய வீடியோ நாங்கள் போட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த என்னுடைய அந்த பர்சனல் ஃபோன் நம்பர் தானே போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா அது வந்து யூடியூப்ல வந்து வெறுமனே ஒரு 1,20,000 வியூஸ் தான் போயிருக்கு. ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்களை நாங்கள் கணக்கெடுத்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 8 மில்லியன் 9 மில்லியன் பேர் அந்த வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1.6 மில்லியன் எங்களோட ஃபேஸ்புக்கில் மட்டும். டிக்டாக்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் 1 மில்லியன், கிட்டத்தட்ட 1 மில்லியன். அப்போ அதிலே வந்து 2.4 மில்லியன், இந்தியாவில் ஒரு லட்சம் பார்த்தாலும் 2.5 மில்லியன் எங்களுடைய ஓன் எங்கட என்ன ஒஃபிஷியல் இந்த இதில் மட்டும் வந்து பார்த்துருக்காங்க. அத்தனை பேர் பார்த்துருக்காங்க 2.5 மில்லியன். இதை தாண்டி நான் இன்னொரு டிக்டாக்ல பார்த்தேன், அதுலேயே 2 மில்லியன் 3 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. அதே வீடியோன்னு இந்த வீடியோ வந்து கட் பண்ணி போட்டீங்கன்னா அவ்வளோ வியூஸ் போயிருக்கு. கிட்டத்தட்ட தெரிஞ்ச ஒரு 10 மில்லியன் பேருக்கு அந்த வீடியோ வந்து போய் சேர்ந்துருக்கு. நிறைய உதவிகள் அந்த அக்காவுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ஓ.
காரணம்னு சொன்னாலும் நாங்கள் அதில் அட்ரஸ் நாங்கள் கொடுத்துருந்தாங்க, விளங்குதா?
ஓ.
நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்ளக்கூடிய அட்ரஸ், இனி வந்து சரியான அட்ரஸ், அடுத்தவங்களோட ஃபோட்டோ காட்டி கேட்டாலே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்புறம் நான் வந்து கால் எடுத்தேன்னா ஃபோன் ஆன்சர் இல்லை. அன்றைக்கு வேலை செஞ்சது.
ம்.
பிறகு வந்து அவங்களோட பர்சனல் நம்பர் எனக்கிட்ட இருந்தது, இல்லாமல் இல்லை. நிறைய பேர் கால் எடுத்து கேட்டிருந்தவங்க அவங்களோட பர்சனல் நம்பரை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணினுடைய ஃபோன் நம்பரை வந்து எல்லார்ட்டையும் கொடுக்கறது வந்து எனக்கும் அழகில்லை.
அழகு.
அப்போ நான் அதனால நீங்கள் நேரடியாக யாராவது உதவி செய்கிறா இருந்தால் நீங்கள் நேரடியாக போங்க. ஏன்னால் ஃபோன் மூலமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்த எவ்வளோ பிரச்சனை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடிந்த வரைக்கும் என்கிட்ட கேட்டவங்கள்ட்ட நான் ஃபோன் நம்பர் இல்லை என்று மறுத்தினான். அதில் யாராவது அம்மாக்கள் வந்து கேட்டால் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன சில பேர் வந்து ஊரில் இருக்கிற பொடி இல்லாமல் வந்து கோல் எடுத்து காவியா கார்டு அந்த ஃபோன் நம்பருக்கு தாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து செய்கிறோம்னு சொன்னாங்க.
ஆ.
நான் உண்மையிலே கொடுக்கல. கொடுக்காத வந்து அவங்களுக்கு உதவி கிடைச்சிருமனு கொடுக்காம இல்லை, எனக்கு தெரிந்தானே அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளே வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நானும் வந்து அவங்களுக்கு நான் ஃபோன் எடுத்தேன்னா எந்த விதமான ஃபோன் ஆன்சர் இல்லை. என்ன ரெண்டு பேரை ஃபோன் இருந்தேன். அவங்களோட மாமா ஒரு ஆள் ஃபோன் நம்பர் தந்தவங்க. என்ன அவங்களோட ஃபோன் நம்பர் தந்தவங்கன்னா கால் அடிச்சுனா வந்து ஃபோன் ஆன்சர் இல்லை.
ஓ.
காரணம் என்னென்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 100க்கு 200% வந்து அவங்களுக்கு உதவிகள் போய் சேர்ந்துருக்கும். என்ன நேரடியான உதவிகள் அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் அப்படின்றத வந்து எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. அப்படி வந்து உதவி கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு நிவாரணத்துக்கு வந்த உதவியிலேயே நான் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த உதவி செய்வேன். என்ன நான் நேரடியாக போவோம்.
அந்த பிள்ளைய கட்டாயம் கொடுக்கணும்.
என்னம்மா இஞ்சி அம்மாவை அதுதான்
நான் அந்த பிள்ளை வீடியோ பார்க்குறேனே.
வீடியோ பார்த்தாலும் தெரியல. சரி சரி, யாராங்க என்ன சரி. முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அவங்களுடைய கணவர் வந்து கிடைச்சிட்டாங்களா அப்படின்ற தகவல் கூட எங்களால் வந்து அறிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கு. கம்பளை போவோம் தானே, கண்டிப்பாக அந்த ஊருக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓ.
என்ன கண்டிப்பாக போவோம், உதவியை நாங்கள் செய்வோம்.
கட்டாயம்.
அடுத்த அது சம்மந்தப்பட்ட அடுத்த அப்டேட்டும் உங்களுக்கு தருவோம். என்ன அப்படியே அவங்களுக்கு உதவி கிடைக்கல, எந்த விதமான உதவி கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த நிவாரணத்துக்கு வந்த உதவியில நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் அந்த அக்காவுக்கு வந்து செய்வோம்.
சரி.
என்றால் வீடியோ வந்து எங்களோட வியூஸுக்காக வந்து நாங்கள் எடுத்து போடல, அந்த அக்காவுக்கு வந்து ஒரு உதவி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எடுத்து போடுறாங்க. சில பேர் அதை நீங்கள் தப்பாக வந்து போர்ட்ரேட் பண்ணுவீங்க. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து அந்த வீடியோ எந்த வீடியோ வந்து நான் எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு ஆள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஃபோட்டோ போட்டிருந்தவர் இவர் வந்தால் வந்து அடித்து துரத்தவும் என்ன மலையக மக்களை வச்சு இவன் வந்து காசு சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவசியம் இல்லை.
ம்.
நாங்களும் தொழில் செய்கிறோம். என்ன கடவுளோட ஆசீர்வாதத்தோட எங்களோட தொழிலும் வந்து ஒழுங்காக போய் கொண்டிருக்கு.
ஆ.
என்ன அந்த வேலை நாங்கள் யார காசையும் வந்து எங்கள்கிட்ட காசு இல்லாத டைம்ல நாங்கள் யார காசையும் வந்து களவெடுக்கணும்னு சொன்னா நாங்கள் யோசிச்சதும் இல்லை. அடுத்து இப்போ நாங்கள் ஏதோ அன்றாடம் நாங்கள் சாப்பிடக்கூடிய வகையிலையும் ஒரு 15 பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் என்று சொன்னால் வந்து நாங்கள் எப்படிப்பட்ட தொழில் எங்கே நடந்து கொண்டிருக்கு அப்படின்றது வந்து எல்லாரும் நம்ம வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து லாபம் வருது இல்லையோ, என்னால் வந்து ஒரு 15 பேருக்கு வந்து சம்பளம் போய் சேருதானே.
அது
அப்போ அந்த வகையில் வந்து எனக்கு சந்தோஷம். இப்போ இந்த முடக்கம், இந்த மலையகத்தில் ஏற்பட்ட இந்த தித்வா புயலினுடைய மண் சரிவு வெள்ளப்பெருக்கு காரணத்தினால் மட்டும்தான் ஒரு 2 மாதம் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இந்த வாகன போக்குவரத்துல வந்து மேலே குறைந்த அளவில் வந்து இருந்ததுன்னு.
ஆ
இப்போ கடைசியாக நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முந்தைய நாங்கள் வீடியோ போட்டோம். அன்றைக்குன்னு அன்றைக்கு தான் நாங்கள் வீடியோ போட்டுனாங்க டிக்டாக்ல.
ஆ
அது வந்து நிறைய பேருக்கு போய் சேரல. இனி தை மாதத்திலிருந்து பிறக்க போகிற வருடம் எனக்கு மட்டும் இல்லை அனைவருக்கும், ஏன்னா மிதுக்கா சரி, சனுவுக்கும் சரி, அம்மாவுக்கும் சரி, ஏன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நல்லதொரு வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா புது வருடம் பிறந்தாலே வந்து புது வாழ்க்கை வந்து பிறக்குது, ஏன்னா நல்ல வழிகள் பிறக்கும்னு சொல்லுவாங்க. புது வருடம் பிறந்தாலே வழிகள் பல பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வேளை உங்களுக்கும் 1000 வழிகள் பிறக்கட்டும். அது கெட்ட வழியாக இல்லை, ஒரு நல்ல வழியாக வந்து பிறக்கட்டும். அதே மாதிரி எனக்கும் பிறக்கட்டும். எனக்கு பிறந்தால் நான் என்னால் முடிந்த உதவியை வந்து நான் செய்வோம்.
சரி.
இப்போ நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் 2ஆம் தேதி வழிகிட்டு போயிட்டு எத்தனை நாள் அந்த நிவாரண பணிகள் கொடுத்து முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. முடிந்த வரைக்கும் மலையக மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்வோம். இரண்டாவது மக்களே, நாங்கள் இங்கேருந்து காரில் போனாலும் அங்கே நாங்கள் வெளியில் போகிறதுக்கு நாங்கள் அங்கே போயிட்டு சில போக முடியாத சில ஏரியா இருக்கும், கார் போக முடியாத ஏரியா இருக்குன்னு. அப்படி இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கேயே ஒரு பைக் கொண்டு வாடகைக்கு எடுத்து, என்ன வாடகை மலையகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வாடகை பைக்கெல்லாம் வந்து வாடகை கொடுக்குறது நிறைய இடம் இருக்குது. காரை போல டெண்டு கொடுக்குற இடம் இருக்குது.
ம்.
ஏன்னா நிறைய அந்த ஃபாரினர்ஸ் வந்து வார அப்படியால வந்து டெண்டு கொடுக்குறவங்க. அப்படி ஒரு பைக்கை வாடகைக்கு எடுத்தாவது நாங்கள் போயிட்டு ரவுண்ட் அடிச்சு என்ன எங்களால் முடிஞ்ச நாங்கள் செய்வோம். என்றால் பைக் ஓடுறது சரியான கஷ்டம். அது இடுப்பு இதெல்லாம் தெறிக்குது மக்களே.
அதான்
இப்போ கார்னா பரவாயில்ல, கொஞ்சம் இதாக இருக்கு. ஆனால் கொண்டு வர பயம் தானே.
அதான்
ஆனால் காரெல்லாம் போகணுமே.
பைக் ஓடல. அது அந்த ஓடின பைக் இன்னும் ரெடி சரியா இல்லை.
ஆ
கிட்டத்தட்ட மட்டக்களப்பு போகிற தூரத்துக்கு ஏறிக்கலாம் எங்களுக்கு. ஏன்னா இடுப்பு முள்ளந்தண்டெல்லாம் கையெல்லாம் இப்போ கிடக்குது.
உண்மையிலே அன்னைக்கு அந்த பைக்கில் இருந்து விடணும், கார்ல இருந்து வர இன்னும் இதாக இருந்துச்சுடா. அப்போ பரவாயில்ல, பரவாயில்ல மாதிரி தான் இருந்துச்சுனே. அது அது ஃபுல்லாக மக்களே இந்த வெட்டி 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 ஃபுல்லாக வந்து ஓடிச்சதால வந்து அது பின்னுக்கு பேக் வேறு.
ஓடவே இல்லை. ம்.
ஏண்டா நாங்கள் ஒரு இடத்துல இருந்து ஷிஃப்ட் ஆகி இன்னொரு இடத்துக்கு போய் தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் அப்போ நாங்கள் வேக்கு போட்டிருந்தா வந்து இப்போ ரூமில் வேக்கு இருக்கும், நாங்கள் தனியாக போகிறோம்னா வேறு விஷயம். நாங்கள் இன்றைக்கு நைட்டுக்கு போய் நிற்கிறோம்னு சொன்னால் காலையில் வந்து நாங்கள் செக் அவுட் ஆயிடும். என்ன செக் அவுட் ஆகணும்னு சொன்னால் வந்துட்டு வேக்க தோலில் விட்டானே பறக்க வேண்டியதான்.
அதான்
எந்த ஏரியாவில் நிற்குமோ அந்த இடத்துல வந்து இது பண்ணுவோம். கிட்டத்தட்ட 10 நாட்கள் நாங்கள் அங்கே நின்றுருக்கோம். 10 நாளும் வந்து நாங்கள் 10 ரூம் எடுத்திருக்கிறோம். இது வந்து உதவி செஞ்சவங்களுடைய ஹெல்பிங் காசு கிடையாது, அது எங்களுடைய தனிப்பட்ட காசு, என்னுடைய உழைப்பில் நான் கொடுத்த காசுன்னு. என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு சில இடங்கள்லாம் வந்து 5000 ரூபாய் ரூம் இருக்கு, மற்ற மற்ற இடங்கள்ல 7000 7500. நீங்க கணக்கு பாருங்க, இந்த ரூமுக்கு மட்டுமே வந்து எங்க 3 பேருக்கும் எவ்வளவு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து டபுள் ரூமுக்கு வேற காசு மக்களே. நாங்க வந்து இப்ப மூன்று பேர் ரெண்டபடியால் வந்து உங்கள் ஃபேமிலி ரூம் தான் தருவாங்க. நீங்கள் போய் நீங்கள் கேட்டு பாருங்க, ரெண்டு பேருக்கு தான் டபுள் ரூம். ஏன்னா நாங்கள் சொல்லும் வந்து நாங்கள் பாய வேண்டாம் தந்தீங்கன்னா நாங்கள் கீழே போட்டு ஓட்டு சொல்லி இல்லை அப்படி கொடுக்கல அப்படி சொல்லுவாங்கன்னு. அப்போ அதனால வந்து நாங்கள் இப்போ ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் சொன்னால் வந்து நாங்கள் ஒரு 5000 5500 ரூம் எடுப்போம். இது ஃபேமிலி ரூம் வந்து 7000 8000க்கு வந்து போவோம். என்ன நீங்கள் ஒரு நாளைக்கு 7000 படி கணக்கு பார்த்தாலே வந்து அதுலேயே 70,000 என்ன எங்கள்ல இருந்து அந்த காசு போயிருக்கு. இனி மூணு பேருக்குமான சாப்பாடு என்ன நீ பைக்கிட பெட்ரோல் செலவு பார்க்கக்குள்ள என்ன ரெண்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு சாப்பாடு மட்டும் ஃபுல்லாக வந்து அந்த களைப்பாக இருக்க சாப்பாடு மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு. சாப்பாடு வந்து ஃபுல்லாடி தான் மூன்று வேளையும் நல்ல சாப்பாடு தானே, நல்ல சாப்பாடாக சாப்பிட்றது. நான் வந்து செலவழிக்கணே கொடுக்கின்றது அவண்டி உங்களுக்கு காலையில் என்ன சின்ன சின்ன சாப்பாடு எல்லாம் வந்து கொடுக்குறல. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை, என்ன ட்ராவலிங் பண்ணுறது கஷ்டமான வேலை தானே. அப்போ கொஞ்சம் நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 லட்சம் இந்த 10 நாளைக்கு வந்து எங்கட இந்த போக்குவரத்து என்ன சாப்பாடு இந்த ரூம்கெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.80 2 லட்சத்துக்கிட்ட போயிருக்கு.
போய்
என்ன இது வந்து யாருக்குமே தெரியாது. இதுவும் எங்கட பங்களிப்பு தானே. என்ன இதுவும் எங்கட பங்களிப்பு தானே.
அதான்
என்ன கொடுத்து முடியல நிவாரணம். ஏன்னா நான் தொடங்கல.
அதான்
இது வந்து அந்த இடங்களை பார்த்து உங்களுக்கு வெளிக்காட்டுனதுக்கே எப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் நிவாரணம் நின்று கொடுக்கறது அந்த மாதிரி எவ்வளோ செலவுகள் இருக்குன்னு. அநேகமாக எங்கட இந்த சப்போர்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. நிவாரணத்துக்கு அர்ப்பணியில முடியாத ஒரு சிட்டி தான் போல இருக்கு. ஏன்னா தெரியுதானே மக்கள் உங்களுக்கு எங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும். நிறைய பேர் தம்பி நீயும் ஏன் ஹெல்ப் பண்ண போறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினவங்க. இப்போ தொழில் ஆரம்பிச்சிருக்கா என்ன 10 வருஷம் 15 வருஷம் தொழில் ஆரம்பிச்சவங்களே வந்து உதவி செய்கிறாங்களே தம்பி. நீ இப்போ 2 மாதம் ஆரம்பிச்சுன்னா உதவி வேண்டியது நிற்கிறா. முதல்ல உன்னை வந்து நிறுத்து, அதுக்கப்புறம் நாளை வேற மற்றவங்களை பிறகு நிறுத்தலாம் என்று வந்து சொல்லியிருந்தாங்க. எனவே நாங்கள் 2ஆம் தேதி போயிட்டு எங்களோட நிவாரண உதவிகளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். யாரும் வந்து யோசிக்க வேணாம், உங்களுடைய பணம் வந்து கொடுக்கப்படும். உங்களோட ஃபோனில் வந்து ஆன்சர் பண்ண முடியாததுக்கான காரணம் இதான். ஃபோன் நம்பர் 10 மில்லியன் பேர்கிட்ட அந்த வீடியோ வந்து நிறைய பேர் போயிருக்கு. அதில் என்ன ஃபோன் நம்பர் வந்து குடுபட்டிருக்கு. அவங்களோட நம்பர் தான் அப்படின்னு நினைச்சு தான் வந்து எனக்கு கோல் அடிக்கிறாங்க. விளங்குதா? அது வந்து காவியாக்கா நம்பர் நினைச்சு தான் வந்து கோல் அடிக்குங்க. யாருமே வந்து உதவி செய்யப்படுறேன் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து கேட்கல. என்ன ஏன்னால் அவங்க வந்து நேரடியாக நான் அதில் போட்ட அந்த விஷயம் என்னன்னா, நான் வந்து உங்க நேரடியாக செய்ய மாட்டேன், நீங்கள் அட்ரஸ் நான் வந்து கொடுக்குறேன், நேரடியாக பார்த்து உதவி செய்யுங்க என்ன என்ற விஷயத்தை நான் விளங்கப்படுத்தியிருந்தான். எனக்கு கேட்கற நிறைய கேட்கலானே, எனக்கு 5 நாள் கேட்கல தானே கேட்கறது நிறைய விஷயங்கள் இருக்கு. இனி வந்து இன்றைக்கு 29ஆம் தேதியும் வந்து இந்த தித்வாப்பில் அடுத்த என்ன காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து உருவாகி திருப்பியும் வந்து ஒரு புயல் ஒரு வெள்ளம் மண் சரிவு சொன்ன உடனே எனக்கு மண்டையெல்லாம் என்ன காஞ்சி வைக்கிறாப்ப என்ன அப்படி திருப்பி திருப்பி பயமுறுத்துற மாதிரி வந்து சொல்றாங்க. சரி ஓகே, 2ஆம் தேதி போகிறோம். என்ன நாங்கள் நிவாரணத்தை செய்கிறோம்.
ஓகே கரெக்டாக.
இப்போ காரில் போகிறதா பைக்கில் போகிறதா அப்படின்றது வந்து நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க என்ன எதுதான் சொல்லிட்டு. காரில் போனால் அந்த இருந்து போகிறதுக்கு நல்லா இருக்கும். சரியோ?
ரோட்டில் பார்த்தா பயமா இருக்கு.
ரோட்டில் பார்த்தா பயமா இருக்கு மக்களே. ஏண்டா அந்த மடுல் சீமையெல்லாம் போனாங்க இன்னும் உயரம் பா.
கடு உயரம்.
நான் நினைக்கிறேன், நான் நினைச்சா இப்போ நுவரெலியா தான் கடும் உயரமா இருக்கும் சொல்லிட்டு மடுல் சீமைக்கு போன அப்புறம் தெரியும் மடுல் சீமை தான் பயங்கர உயரமா இருக்குன்றது. என்னடா நுவரெலியா விட உயரம் தானே, கடும் உயரம். பதில மடுல் சீமை அது வந்து பயங்கர உயரமா இருக்கும். ஏண்டா ஊர் ஊர்னு ஊறிக்கொண்டு போகுதுனே பைக்கில்
இஞ்சால ஒன்றுமே இல்லைடா, ஸ்லிப்பானா சரி.
ஒன்றுமில்லை, அந்த கம்பியல் சேஃப்டி ஒன்றும் இல்லை, மரம் மட்டும் தான் நிற்கிறேன்.
ஆனா இஞ்சால இருக்கிற மலை மகன் உருளாகி இருப்போம்.
எங்க
இங்க இருக்கிற காட்டுக்குள்ள அப்படியே இருக்கும்.
அது என்னடாமா, அது வந்து அந்த தேயிலை
அதுக்குள்ள வீடு கட்டினாலும் இருக்கும் படியும்.
அது மலை அம்மா, தனி மலை அது. அதாவது அம்மா சொல்ல வந்து இந்த கருங்கல் மலை, இந்த கருங்கல் உடைக்கிற மலை தானே. அங்கத்தி மலை அது இல்லைம்மா, அது மண் மேடு தானே, களிமண் மேடு தானேம்மா.
பாறை இல்லை.
களிமண் மேடு பாறை எல்லாம் அப்படி அந்த பிக்ஸாகி வச்சம்மா. ஏன்னா கடவுளே தூக்கி கொண்டு வச்ச மாதிரி தான் இருக்கு சில இடங்கள்ல.
ம்.
என்னண்டு உருவான அப்படி கடவுளை தூக்கி கொண்டு வச்ச மாதிரி தான் சில இடங்கள் உள்ற மாதிரி நிற்கும், அப்படி அந்த வைக்கிற மாதிரி எல்லாம் நிற்கும்.
அதான். ஏன் அந்த அண்டு போட்ட வீடியோவில் பார்த்துப்பாங்க, ஒரு
ஆனா
ம் அது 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 அது
கல் விழுந்தா அந்த வீடு இந்த 10 பேரை சுற்றுவாங்க.
அவிய கட்டும் யோசிச்சு பார்த்துக்கணும் பின்காலத்துக்கு எப்படி வருமாண்டு.
அங்கே எப்படி வளவில்லையே அவங்க நம்மள சமாதானம் வள
இதே மாதிரி இல்லைம்மா தானேம்மா, மலை தான்மா வளவு கிடையாது, மலையெல்லாம் வீடு.
இப்படி இடமே காணையில் அங்கேயெல்லாம்.
எப்படியா தங்க தானேம்மா அவனு வாழ்க்கை நித்திரதவங்க தானே அவனு நித்திரதவங்க 3 நாள் நித்திரவங்க இருக்கலாம். நம்மளை வைத்தியம் முடிச்சிட்டும் 10 நாள் செத்து போயிடுவோமே.
அதான்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து இந்த வருஷத்துல உங்களுக்கு தெரியும், முதலாம் மாதம் வந்தாலே எனக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன, எங்களோட யூடியூப் சேனல்ற பர்த்டே என்ன, எங்களோட Voice of Anushan YouTube சேனலுடைய பிறந்த நாளும் அதோட சேர்த்து என்னுடைய பிறந்த நாளும் என்ன.
ஆ
என்னுடைய பிறந்த நாள் நீங்கள் எங்களோட யூடியூப்னு அந்த அபவுட் என்ன, இந்த சேனல் வந்து எத்தனாம் தேதி திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும்.
ஆ
ஜனவரி 6ஆம் தேதி என்ன, ஜனவரி 6ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் இந்த யூடியூப் சேனல் நாங்கள் திறந்தாங்க. அப்போ 2022ஆம் ஆண்டு எங்களோட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. 2023, 2024, 2025, இப்போ 2026, கிட்டத்தட்ட 4வது பிறந்த நாள் எங்களோட யூடியூப் சேனல்ல.
ம்
எனக்கு எத்தனை பிறந்த நாள்?
25.
25வது பிறந்த நாள் மக்களே. 24 வயது முடிஞ்சு இப்போ 25வது பிறந்த நாள் வந்து பிறக்க போகுது. என்ன என்னடா அப்போ இருக்க இருக்க வயசு ஓடி கொண்டு வருது. டக்குனா கூடுது.
எவ்வளோ?
இப்போ சொன்னாங்க யூடியூப் ஒரு சின்ன படியும் செய்யறாங்க, இப்போ அப்படி சொல்ல மாட்டாங்க. அவன் வந்து பெரிய ஆள் என்ன சொல்லுவாங்கண்ணே, 25 அப்போ கல்யாணம் கட்டுற வயசு.
25 2 இயருக்கு தான்.
உனக்கும் தான் என்னடா.
ஒரு மாதம் பிள்ளை இருக்கு நம்மளோட. ஒரு மாதம் இல்லைண்ணே.
அடுத்த மாதம் அவர் பிறந்த நாள், இந்த மாதம் 6ஆம் தேதி எந்த பிறந்த நாள். சரி ஓகே பாப்போம் அண்ணே.
ஆ
ம் பிறந்த நாள் கொண்டாடுற ஐடியா இல்லை, பாப்போம் என்னத்தை கொண்டாடுறது.
தம்பிக்கு இஞ்சான் கேக்கு வெட்டுற ஒரு கேக்கு.
கேட்க நான் மட்டும் இல்லைம்மா சரியோ? ஆ ஓ
நாங்கள் இங்கே நிற்க மாட்டோமே,
அங்க வா.
நான் அப்புறம் தான் நிற்க மாட்டேங்க.
கண்டியில் நிற்போம் நாங்கள்.
ம்
ஓ பாருங்க ஐயோ.
சரி மகளே, இப்பெல்லாம் ஓகே. என்ன இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். என்ன இன்னொரு அரநாயக்கா அப்படின்ற பகுதியில் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்றும் இருக்குது. அதே நாங்கள் நாளை தினம் வந்து நாங்கள் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 120 பேர் வந்து இறந்துருக்காங்க. என்ன அதில் 20 குழந்தைகள், சொல்லப்போனால் 20 குழந்தை 120 பேர் இறந்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து நாங்கள் உங்களை போடுவோம், நாளை தினம் அப்டேட் பண்ணுவோம், நீங்கள் பாருங்கள். சரி மக்களே, 2ஆம் தேதி எங்களோட நிவாரணப் பணிகளை நாங்கள் வழங்குறதுக்காக வந்து இங்கே நாங்கள் மீண்டும் நுவரெலியா, கண்டி, கம்பளைக்கு நாங்கள் போகிறோம். என்ன அதை திறந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அப்டேட்டாக நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள. இதை தாண்டி வேறு ஏதாவது சொல்ல போறீங்களாம்மா?
அனைத்து உள்ளங்களுக்கும் மிகவும் நன்றி.
ம்
எல்லா பேருக்கும் கடவுளை வேண்டுறோம், எல்லா பேரும் உயிர் வாழணும்.
ஆ சந்தோஷமா உயிர் வாழணும்.
நல்லா இருக்கணும் என்ன?
ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
இந்த புது வருட வாழ்த்துக்கள்.
எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் என்ன?
ஓகே, நாங்கள் இந்த வீடியோவில் வந்து எல்லாருக்கும் வந்து நாங்கள் happy new year நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
happy new year.
இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் பிறக்கப் போகின்ற வருடம் நல்லதொரு வருடமாக அமைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கிட போகிறோம்.
அமையணும்.
மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.